ஓம் நம சிவாய.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருக்கும் திருத்தலம் சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள கபாலீஸ்வரர் சமேத கற்பகாம்பாள் திருக்கோவிலின் வரலாறை பற்றி சிறிது காண இருக்கிறோம். மறக்காம ஆதரவு கொடுக்கிற நம் நண்பர்கள் அனைவரும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கபாலீஸ்வரர் திருக்கோயில் இந்த மயிலையில் அமைந்ததுக்கு புராணத்தில் ஒரு சிறு கதை உண்டு. அந்த கதையை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சமயத்தில் கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஏதோ போதித்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு நந்தவனத்தில் ஒரு அழகான மயில் ஒன்று நடனமாடிக்கொண்டிருந்தது. அதை கண்டு அந்த அழகில் பார்வதி தேவி அந்த பக்கம் திரும்பி அந்த மயிலின் அழகை ரசித்து கொண்டிருந்தார். இதை கண்ட சிவபெருமான் ஒரு கணம் ஆத்திரமடைந்து, நான் உன்னிடம் போதித்து கொண்டிருக்கிறேன், உன் கவனம் வேறெங்கேயோ உள்ளதே என்றார். அப்பொழுது அந்த நந்தவனத்தில் ஒரு மயில் அழகாக ஆடிக்கொண்டிருப்பதை சுட்டி காட்டினார். ஓ, உனது எண்ணம் பூரம் அந்த மயில் அழகிலேயே இருக்கிறதா என்று சிவபெருமான் கோபத்தில் பார்வதி தேவி நீ மயிலாக போ என்று சாபம் அளித்து விடுகிறார். உடனே பார்வதி தேவி அந்த நிமிஷமே மயிலாக மாறிவிடுகிறார். மயிலாக மாறிய பார்வதி தேவி, இறைவா, ஏன் என்னை இப்படியாக்கிவிட்டீர்கள் என்று ஒரு கணம் இறைவனிடம் கேட்டு, என்னை மன்னித்து விடுங்கள் நான் செய்த தவறுக்கு என்று சொல்லினார். உடனடியாக சிவபெருமான் பார்வதி தேவியை, நீ பூலோகத்தில் சென்று மயிலாபூரி என்ற ஒரு இடத்தில் என்னை ஒரு சிறு சிலையாக வடிவமைத்து நீ அங்கு தவம் புரி, நான் உன் தவ வலிமையைக் கண்டு உனக்கு காட்சியளிப்பேன். நீ அங்கு சென்றால் இந்த பழைய ரூபத்துக்கு வந்து விடுவாய் என்று சிவபெருமான் சொல்லவும் உடனடியாக பூலோகத்தில் வந்து இந்த மயிலாபுரி என்ற புன்னை வனத்தில் சிவபெருமானை நினைத்து பார்வதி தேவி தவம் செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவர் தவ வலிமையை கண்டு சிவபெருமான் பார்வதி தேவிக்கு உடனே காட்சியளித்தார். அந்த மயிலிலிருந்து அவர்கள் மனிதராக உருவம் மாறி அங்கு கற்பகாம்பாள் என்ற பெயரில் விளங்கினார். அப்பொழுது அந்த மயிலாப்பூரில் இந்த கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் இந்த தலத்தில் இந்த இடத்தில் அவர்கள் மயில் ரூபில் இருந்த பார்வதி தேவிக்கு கற்பகாம்பாள் என்ற ஒரு பெயரை சூட்டியுள்ளார். அதனால் இந்த இடம் மயிலாப்பூர் என்று நாளடைவில் உருவாகியது.
இந்த தலத்தில் இந்த ஈஸ்வரர் இந்த அம்மனுக்கு காட்சி கொடுத்ததால் இந்த அம்மன் விருப்பப்படியே கபாலீஸ்வரரும் இங்கே பகுதியிலே தங்கிவிட்டார். பார்வதி தேவியுடன் தங்கி மக்களுக்கு இங்கு காட்சியளிக்கிறார். கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் என்ற இந்த கோயிலுக்கு இன்னொன்று சிறப்பும் உள்ளது. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான வயலா நாயனர் இந்த பகுதியில் வரும்போது இந்த கபாலீஸ்வரை தரிசனம் செய்ய கோயிலுக்கு வந்துள்ளார். இங்கு வந்து பாடல்கள் பாடியிருக்கிறார். அப்பொழுது அங்கு கோவிலில் உள்ள நிறைய பக்தர்களுக்கு சில அறிவுரைகள் சொல்லி சில சிவபக்தர்களுக்கு சிவ சிவனை பற்றிய சில போதனங்கள்லாம் செய்திருக்கிறார். அப்பொழுது அங்கு ஒருவர் மிக வாடிய முகத்துடன் அமர்ந்திருந்தார். அவரிடம் அவரை பக்கத்தில் அழைத்து கேட்டார், என்ன இவ்வளோ சோகமாக உள்ளாய் என்று. அப்பொழுது அவர் சொன்னார், எனது குழந்தை, சிறு வயது குழந்தை நாகப்பாம்பு தீண்டி இறந்து விட்டால் அந்த சோகம் தாளலை என்னால் அப்படி என்று அந்த பெரியவர் சொன்னார். உடனடியாக உன் பெண்ணோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் உடனடியாக எடுத்து கொண்டு வா, நான் அவளை நான் உயிரோடு வர வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்பொழுது அவர் அந்த பெண்ணின் அஸ்தியை வீட்டில் எடுத்து வைத்திருந்திருக்கிறார். அதனால் ஓடி அந்த அஸ்தியை எடுத்துட்டு வந்து இவரிடம் கொடுக்க, அதை வாங்கி அவர் கையில் வைத்து ஒரு கணம் சிவபெருமானை நினைத்து அந்த சாம்பலிலிருந்து அந்த குழந்தையை உயிரோடு மீட்டி கொடுத்துள்ளார். அப்படி பிரதிஷ்டை பெற்ற இந்த திருத்தலம். அதனால்தான் நீங்கள் மயிலாப்பூர் கோயில் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சென்றீர்கள் என்றால் இந்த குழந்தைக்கும் அந்த நாயனருக்கும் வெளியில் ஒரு தனி சன்னதியே உண்டு. அப்படி இறந்தவர்களை உயிருடன் கொடுத்தவர் இந்த கபாலீஸ்வரர். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கோயில். இந்த கோயிலை சுற்றி இன்னும் ஏழு கோயில்கள் இருக்குது. அந்த ஏழு சிவஸ்தலத்துக்கும் தலைவனாக விளங்குபவர்கள் இந்த கபாலீஸ்வரர்கள். இவர்தான் இந்த மயிலாப்பூரில் பிறந்தவர்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த மயிலாப்பூரை நீங்கள் சுற்றி வந்தாலே உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த பகுதி. அந்த பகுதியில் சிவபெருமான் நம்மளுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். இந்த பகுதியில் நீங்கள் சென்று வழிபட கோயில்கள் நிறைய உள்ளது. அந்த எல்லா கோயில்களுக்கும் தலைவராக விளங்குபவர் இந்த கபாலீஸ்வரர். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கபாலீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் வருடத்துக்கு ஒரு முறை இந்த சித்திரை மாதம் அறுபத்தி மூணாம் மூவர் என்று சொல்வார்கள். அறுபத்தி மூணு நாயனர்களும் அன்று ஒரு நாள் வீதி உலா வருவார்கள். தேரோட்டங்கள் நடக்கும். மிக விமர்சையாக இந்த திருவிழா அந்த வருஷத்தில் ஒரு நாள் நடக்கும். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த கபாலீஸ்வரர் திருக்கோவில்.
இந்த கோயிலை ஒரு முறை நீங்கள் சுற்றி வந்தாலே நீங்கள் உங்களுடைய மனக்குறைகள் நீங்கும். உள்ளே போய் அந்த சிவபெருமானை நீங்கள் தரிசனம் செய்தால் நீங்கள் எண்ணிய காரியம் உடனடியாக நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த கபாலீஸ்வரர் திருக்கோவில் மயிலாப்பூர் அமைந்துள்ளது. இந்த கபாலீஸ்வரர் சமேத கற்பகாம்பாள் இந்த பகுதியில் இருக்கவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு சென்று விடுவார்கள். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த கபாலீஸ்வரர் திருக்கோவில் நீங்கள் அப்பகுதியாக இருந்தீர்கள் என்றால் தரிசனம் செய்திருப்பீர்கள். அந்த கபாலியோட மகிமை உங்களுக்கு தெரிந்திருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கபாலீஸ்வரர் திருக்கோவில் கபாலீஸ்வரர் அந்த சித்திர மாதம் அன்று வேடன் வேஷம் அணிந்து வீதி உலா வரும்போது அந்த காட்சிகள் அங்கு பல விமர்சனமாக நடைபெற்றது. அந்த தொகுப்பு தான் இப்பொழுது உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்திருக்கிறேன். மறக்காமல் எல்லாரும் வந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆன்மீக தகவல் எல்லாம் உங்களுக்கு வரும். இதை மாதிரி சிறப்புள்ள அடுத்த ஒரு திருத்தலத்தை உங்களுக்கு வழங்குகிறேன். அதுவரை நன்றி, நன்றி, நன்றி.